Tamil பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாம் இந்தியாவில் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் நாம் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா அமனம்பாக்கம் ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. இது இது ஒரு புஞ்சை இடம். இது இது ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க. இந்த பஸ் ரூட் சைட்டு தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு வந்து நானூறு அடி வருது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு புஞ்சை இடங்க. இது அருமையான புஞ்சை இடம். பஸ் ரூட்டு தார் சாலை ஒட்டி தான் இருக்குது. நம்ம கொடுங்காலூர் கூட்டுரோட்லேருந்து நமக்கு ஐந்து கிலோமீட்டர் உட்புறமாக வருதுங்க. இது ஒரு அருமையான சைட்டு, புஞ்சை இடம். இது ஒரு கம்பெனி கட்டுவதற்கு, ஒரு காலேஜ் கட்டுவதற்கு, இது ஒரு இல்லை ஒரு வீட்டு மனை பிரிவுக்கு தரமான சைட்டுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. அருமையான சைட்டுங்க. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு இங்கே பாருங்கள், இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு நானூறு அடி வருதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு வீட்டு மனை பிரிவு கூட இது நல்ல தரமான சைட்டு. கொடுங்காலூர் கூட்டுரோட்டிலேருந்து நமக்கு அதியனூர் ரோடு வழியாக நமக்கு இந்த சைட் வருது. இது ஒரு புஞ்சை இடங்க. இடம் பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன். அருமையான site, bus route site, miss பண்ணுறாதீங்க. ஒரு காலேஜ் கட்டுவதற்கு இல்லை ஒரு ஆசிரமம் கட்டுவதற்கு ஒரு தரமான சைட்டுங்க. புஞ்சை இடம், சிங்கிள் ஓனரு. இது ஒரு ட்ரை லேண்டுங்க. கிணறு சர்வீஸ் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன். நம்ம சைட்டில் வந்து லைன்லாம் எதுவும் கிடையாது. ஒரு ஹெவி லைன் இருக்குது நம்ம சைட்டுக்கு அந்த லாஸ்ட்டு பகுதியில் வருதுங்க. ஆனால் நம்ம சைட்டில் வரல. ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன் பாருங்கள். இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. இது ஒரு புஞ்சை இடங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம சைட்லேருந்து கொடுங்காலூர் உங்களுக்கு வந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தான் வரும். மேல்மருவத்தூர் ஒரு இருபது கிலோமீட்டர் வரும். வந்தவாசி பதினைந்து கிலோமீட்டர் வரும். சென்னை செங்கல்பட்டு உங்களுக்கு நாற்பது கிலோமீட்டர் வருங்க. உங்களுக்கு சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு எண்பது கிலோமீட்டர்லேருந்து எண்பத்தஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே வருங்க. அருமையான சைட்டுங்க. இது ஒரு புஞ்சை இடம். இது மொத்தம் பத்து ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. குறைச்சி பேசணும்னா நம்ம ஓனராண்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம், டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குதுங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. இது மொத்தம் பத்து ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சொல்கிறாரு. இதில் கிணறு சர்வீஸ் இல்லை. நீங்கள் காலேஜ் கட்டிக்கலாம், இல்லை ஒரு வீட்டு மரு வீட்டு மனை பிரிவாக பண்ணிக்கலாங்க. இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும்னு நினச்சா கூட பண்ணிக்கலாங்க. இல்லை ஒரு காலேஜ் கட்டணுன்னாலும் கட்டிக்கலாம், ஆசிரமமும் செஞ்சுக்கலாங்க. ஒரு அருமையான சைட்டுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. உங்களுக்கு பத்து ஏக்கர் வந்துக்குதுங்க. ஒரு சென்டின் விலை இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாங்க. இது இறுதியான விலையில்லை, இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நம்ம வரலாம் வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம்.
உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரோம். இது வந்து ஒரு தார் ரோடுங்க. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நமக்கு நானூறு அடி வருதுங்க. இது ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.